Yazhpanam Pungudutivu நான்காம் வட்டாரம் இருப்புட்டியை பிறப்பிடமாகவும் சுவிஸ் செகின்சையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கிருஷ்ணராணி கருணாகரன் அவர்கள் இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான நடராசா பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான நவரத்னம் சிவகங்கை தம்பதிகளின் அன்பு மருமகளும், கருணாகரன் சந்திரன் அவர்களது அன்பு துணைவியும், தனுஷ் தாரணி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஜெகதீஸ்வரன், பரமேஸ்வரன், புவனேஸ்வரன், வேணீஸ்வரன், கல்பனா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்ற விமலராணி கிருபாகரன், காலம் சென்ற மதிகரன், ஜெயராணி, ராணி, லதா, ஜெயா, பகீர்தரன் ஆகியோரது அன்பு மைத்துனியும், புஷ்பராசா, ரஜினி, கடம்பேஸ்வரன் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.